Hi friends, RCB மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையான போட்டியில் வந்து முதல்ல பேட் பிடிச்ச சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து 231 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் வந்து இவ்வளோ அதிகமான ஸ்கோர் அந்த அணி வந்து அடித்தது கிடையாது, முதன் முறையாக வந்து அடிச்சிருக்காங்க. அதே சமயம் வந்து பெங்களூர் அணி வந்து ரொம்ப மோசமான ஒரு தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. 113 ரனுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அந்த அணியில் வந்து கிராண்டோம் தவிர மற்ற எந்த ஒரு வீரருமே சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத் அணி வந்து 118 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இன்னமுமே கூட KOHLIயோட ஃபேன்ஸ் வந்து அவருக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இன்னொரு புறம் போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ABD கிட்ட நிறைய பேர் வந்து கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கேப்டனை வந்து மாற்றி பார்க்கலாமே, விராட் KOHLI தலைமையில் வந்து இத்தனை வருஷம் விளையாண்டாச்சு, இருந்தாலும் வந்து கப்பை ஜெயிக்கவே இல்லை, ஒரு முறை வந்து நீங்கள் கேப்டனாக இருந்து பாருங்கள், அணிக்குள்ளே வந்து மாற்றத்தை கொண்டு வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அது வந்து கோப்பையை வெல்வதற்கான ஒரு வாய்ப்பு அமையுமே அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அதற்கு வந்து ABD வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு. விராட் KOHLI வந்து மிகச்சிறந்த கேப்டன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அவர் வந்து இந்த IPL அப்படிங்கிறதையும் தவிர்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து நம்பர் 1 அணியாக இருக்கக்கூடிய இந்திய அணியுடைய கேப்டனே வந்து விராட் KOHLI தான். அதுலேயும் வந்து IPL போட்டி முடிஞ்ச பிறகு வந்து உலகக்கோப்பை போட்டி வேற ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து விராட் KOHLIயோட தலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை மாற்றுறது அப்படிங்கிறது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். என்னை விட வந்து RCB அணிக்கு வந்து விராட் KOHLI தான் சிறந்த கேப்டன். சின்ன சின்ன தவறுகளை வந்து நாங்கள் வந்து திருத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து கப்பை வந்து ஜெயிப்போம். அதே சமயம் வந்து RCB அணியில் வந்து விராட் KOHLIக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து எந்த ஒரு பார்ட்னர்ஷிப்புமே வந்து அமைய மாட்டுது. பெரும்பாலும் வந்து அவர் தான் அதிகமான ரன்களை வந்து சேர்க்கிறாரு. விராட் KOHLIக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வீரர்கள் வந்து அணியில் அவங்களும் வந்து அதிகமான கவனம் எடுத்துக்கணும். அதே சமயம் வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் அணியில் வந்து இன்னும் அது வந்து சிக்கலான ஒரு விஷயமாவே தான் இருந்துட்டு இருக்கு. அதனால சின்ன சின்ன தவறுகளை வந்து சரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நாங்களும் வந்து மிகச்சிறந்த ஒரு அணியாக இருப்போம். அதனால வந்து RCB அணியை விராட் KOHLI தலைமையேற்று வழி நடத்துறது தான் சரியான ஒன்றா இருக்கும் அப்படின்னு ABD வந்து சூப்பரான ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் வந்து விராட் KOHLIயோட ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.